இந்திரலோகத்து தேவதைக்கு சாப விமோசனம் அளித்த ஹனுமான். ஒரு முறை ஹனுமான் காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த போது மிகவும் அழகான தேவதை அங்கு வந்தார். அவளுடைய நடை கவர்ச்சி கரமானதாகவும் அவளுடைய கண்களில் ஒரு ஆழமான ரகசியம் மறைந்திருந்ததாகவும் இருந்தது. அவள் ஒரு சபிக்கப்பட்ட தேவதை. ஒரு முனிவரின் சாபத்தால் இந்த காட்டில் சிறை வைக்கப்பட்டாள். அவள் ஹனுமானிடம் வந்து, பிரபு, உங்கள் சக்தி மற்றும் பிரகாசமான வடிவத்தால் நான் மிகவும் ஈர்க்கப்பட்டேன். தயவு செய்து என் அன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறாள். ஹனுமான் கண்களைத் திறந்து மிகவும் அமைதியான குரலில், ஓ தேவி, பெண்களை மதிப்பது எனது தலையாய கடமை. ஆனால் நான் பிரம்மச்சரியத்தை பின்பற்றுகிறேன் என்று பதிலளித்தார். மேலும் இது என்னுடைய வரம், இதிலிருந்து நான் விலகுவது சாத்தியமில்லை. இதைக் கேட்டதும் தேவதையின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் கொஞ்சம் கலக்கமடைந்தாள். ஆனால் இந்த காதல் ஒரு பெண்ணின் காதல் மட்டுமல்ல, அது ஒரு சாபத்தின் ஒரு பகுதி என்றாள். ஹனுமான் அதிர்ச்சியடைந்து, என்ன மாதிரியான சாபம் என்றார். பின்னர் அந்த தேவதை தனது கதையைச் சொன்னாள். இந்த தேவதை இந்திரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தபோது அவள் ரிஷி சேஷ்நாத்தை சந்திக்க நேர்ந்ததாகவும், சேஷ்நாத் முனிவர் அவளுடைய அழகில் மயங்கி அவளிடம் காதலை முன்மொழிந்ததை தேவதை நிராகரித்தாகவும் கூறினாள். அதனால் கடும் கோபமுற்ற சேஷ்நாத் முனிவர் தேவதையை பார்த்து, ஒரு பிரம்மச்சாரியின் பிரம்மச்சரியத்தை மீறும் வரை நீ இந்த காட்டிலேயே சிறை வைக்கப்பட்டிருப்பாய் என்று அவளை சபித்தார். அப்போதிருந்து இந்த தேவதை இந்த காட்டில் சிறைப்பிடிக்கப்பட்டாள். அவளுடைய கதையைக் கேட்டதும் ஹனுமான் கோபமடைந்தார். ஏனென்றால் அவர் பெண்களின் மரியாதை மற்றும் பாதுகாப்பின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளவர். மேலும் துறவி இந்த தேவதையிடம் தனது சக்தியை தவறாக காட்டியுள்ளார் எனவும் ஹனுமன் கோபமுற்றார். பின்னர் அனுமன் தனது பக்தியின் சக்தியினால் ஆதிசக்தியை அழைத்தார். அதனால் அந்த வனம் முழுவதும் புயல் வீசத் தொடங்கின. அந்த சேஷ்நாத் முனிவர் வந்து அனுமனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஹனுமன் அவரிடம் இந்த தேவதைக்கு அளித்த சாபத்தை விடுவிக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் என் சக்தியால் உனை எல்லா சக்திகளையும் அழித்து விடுவேன் என்று கூறினார். சேஷ்நாத் முனிவரும் அந்த தேவதையை சாபத்திலிருந்து விடுவித்தார். அந்த தேவதையும் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருப்பதாக ஹனுமனிடம் சொல்லிவிட்டு இந்திரலோகத்திற்குச் சென்றார். எந்த சூழலிலும் தன்னை நாடுபவர்களின் துன்பத்தை துடைக்க வல்லவர் ஹனுமன். ஜெய் அஞ்சனேயா.